ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்போதுமே நான் காலைல அஞ்சு மணி இல்லாட்டி அஞ்சரைக்கு எழுந்திரிச்சேன் அப்படின்னா இப்படி தான் இருப்பேன். ஏர் மஃப்பு, அதுக்கு மேலே ஸ்வெட்டர், இல்லாட்டி அதுக்கு மேலே இந்த மாதிரி பெட்ஷீட் போட்டு போத்தி தான் வேலை செய்வேன். எழுந்திரிச்சதுமே எப்போதும் போல் சாணி தெளிச்சிட்டு வாசலெல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. இப்போ சமைச்சிட்ருக்கோம். சாணி தெளிக்கும் போது எப்படி ஒரு அஞ்சு இருபது இருக்குங்களா, கொஞ்சம் இருட்டாக இருக்கும்ல, அதனால் அந்த டைமில் கூட்டலை. அதுக்கப்புறம் ஒலை வச்சு நான் அரிசி போட்டதுக்கப்புறம் தான் அம்மா வெளியே வாசல் மட்டும் கூட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்தேன். இப்போ எல்லோரும் குடிச்சிட்ருக்காங்க.
ଆଜି ଚା ଗୁଡ଼ା ଭଲ ଲାଗିଲାନି।
କିସ ପାଇଁ?
ଲୁଣିଆ ଲୁଣିଆ ଲାଗୁଛି।
ଲୁଣ ଟିକେ ବେଶୀ ମିଶେଇଦେଲି ବୋଧେ।
ଭୁଲିଗଲ ଚା, ସେଇଠି ଗଲ ଚା ବସେଇ ତ ଭୁଲିଗଲ।
ନା, ଲୁଣ ଟିକେ ବେଶୀ ମିଶେଇଦେଲି ବୋଧେ। நான் இங்கே போடுற பிளாக் டீ வந்து அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு பில்டப்பெல்லாம் கொடுக்கல. ஆனால் எலுமிச்சை இலை, பிரியாணி இலையெல்லாம் போடுறனால அக்காவுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்த்துட்டேன். ஏன்னா வீட்டில் ஆள் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்ததுக்கப்புறம் எப்போதும் டீ போடுறத விட கொஞ்சம் அதிகமாக போடும்ல, அப்படி போட்டுட்டேன். ரொம்ப கூடி போச்சு. அரிசி வெந்துட்டுருக்கு. என்ன சமைக்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், குழம்பு சாகம்னு சொல்லுவேன்ல, குழம்பு கீரை தமிழில் சொல்லணும்னு. அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் பெரிய குளம் ஒன்று காமிச்சிருப்பேன். அது ஓரமாக நிறைய கீரை வந்திருக்கும். சுசுண்டி சாகம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பேரெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டேன். ஒரு நாலஞ்சு வகையான கீரை அதிகமாக வரும். அதை பறிச்சுட்டு போய் சமைக்கிறதுக்கே நிறைய பேர் அடிச்சுட்டு கிடக்கிற மாதிரி கூட்டமாக வருவாங்க. சத்தான கீரையெல்லாம் குளத்து ஓரத்துலேயே கிடைக்குமா, அங்கேருந்து தான் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. குழம்பு கீரை பொரியல் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன குழம்பு வைக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பேக் வந்து அக்கா கொண்டுட்டு வந்தது தான். எப்போதுமே நான் அக்கா வீட்டுக்கு போகும்போது ஸ்வீட் வாங்கிட்டு போனேன் அப்படின்னா அக்கா உங்கள் வீட்டுக்கு வரும்போது என்னென்ன கொண்டுட்டு வருவாங்கன்னு கேட்டிருக்கீங்கல்ல, அதனால தான் இந்த பேக்கை உங்ககிட்ட காமிக்கணும்னு இருந்தேன். ஸ்வீட் வந்து ரசகுல்லா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஊரில் வந்து இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், ஸ்வீட் கொடுக்குறோம் அப்படின்னாவே ரசகுல்லா தான் வாங்குவாங்க. இது இங்கே இந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் ஃபேமஸுமே கூட. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய கொண்டுட்டு வந்திருந்தாங்கங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா சமைச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் பையில் இருக்கிறது வந்து கருவாடு. இந்த கருவாடு வந்து நாற்று நடுவாங்கள்ல, அந்த டைமில் நல்லா மழை பெய்யும், சின்ன சின்ன மீனெல்லாம் சூப்பராக பிடிக்கலாம். அந்த டைமில் கொண்டுட்டு வந்து கழுவிட்டு கருவாடு ரெடி பண்ணுவாங்க. அப்படி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க போல். நல்லா ஒரு பேகு கொண்டு வந்தாங்க. பொய்சாகோ அந்த பசலைக்கீரை இருக்குல்ல, அதில் அதோடலாம் சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் தான் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து டைம் ஒரு பதினொன்றரை இருக்கும். காலையில் அந்த முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் வச்சு சாம்பாரும் கீரை பொரியலும் தான். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு உதலா கிளம்புறோம். ஏன்னு அங்கே போனதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ உதலாவில் இருக்கோம். நான், தேஜோட அப்பா தேஜு, அதுக்கப்புறம் அக்கா, அண்ணா, அக்காவோட பொண்ணு எல்லோரும் சேர்ந்து தான் வந்திருக்கோம். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசா போனதுக்கப்புறம் அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு கொலுசு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் தேஜுவுக்கு நம்ம ஒடிசாவில் ஒரு வெள்ளி கொலுசு எடுத்தோம் இல்லைங்க, அதே கடைக்கு தான் வந்திருக்கோம். தேஜுவுக்கு நான் கொலுசு வாங்கும்போது மூவாயிரத்தி சில்லறன்னு நினைக்கிறேன். கரெக்டான ரேட்டு எனக்குமே ஞாபகம் இல்லை. அக்காவோட பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணு இல்லை. சரி வாங்க, ஒம்பது வயசு குழந்தைக்கு ஒடிசாவில் எந்த மாதிரி ரேட்டில் எப்படி எப்படி கொலுசு இருக்குன்னு பார்க்கலாம்.
அக்காவோட பொண்ணை கூட்டிகிட்டு வரல, ஏன்னா ஹாஸ்டலில் இந்த மாதிரி ரீசனுக்கெலாம் விட மாட்டாங்களாம். எப்பயாவது அதுவும் ஹாஸ்டலில் லீவ் கொடுத்தா மட்டும்தான் வீட்டுக்கு வர முடியும். நம்ம இங்கேருந்து பேரண்ட்ஸ் போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இவ இதுக்கு முன்னாடி போட்டிருந்த பழைய கொலுசு சும்மா நூறுரூபாய் இரநூறுபாய்க்கு வாங்குவாங்கல்ல, அந்த கொலுசு தான் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அந்த சைஸுக்கு எடுத்தால் போதும்னு சொல்லி சொன்னனால அந்த கடைக்காரர் வந்து முதல்ல கொலுசெல்லாம் எடுத்து வச்சு பார்த்தாங்க. இந்த மாதிரி பழைய கொலுசு வச்சு நம்ம ஒரு கொலுசு எடுத்தோம் அப்படின்னா அவள் காலுக்கு சரியாக இருக்குமா இல்லையான்னு எனக்குமே ரொம்ப டவுட்டு தான். அக்கா வந்து உறுதியாக சொன்னாங்க, இந்த கொலுசு வந்து கரெக்டாக இருக்கும், ஏன்னா இந்த கொலுசு அவள் வாங்கி ஒரு மூணு நாள் தான் போடுவா, அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவா, போடும்போதே அவளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், அதனால இதுவே போதும்னு சொன்னாங்க. இப்போ தான் ஒவ்வொரு கொலுசாக பிரித்து எடுத்து பார்த்துட்ருக்காங்க. பார்ப்போம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் கிடைக்குதா இல்லையான்னு. இந்த கொலுசு கொஞ்சம் நீளமாக இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், புது கொலுசு ஒரு மூணு கொலுசு தனியாக எடுத்து வச்சுருக்காங்கல்ல, அந்த கொலுசு எல்லாமே மூவாயிரம் ரூபாய் வருங்களாம். அது வந்து ஒரு மூணு நாலு இடத்துல முத்து இருக்குது, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல சின்ன பூ மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு இந்த சலங்கை கொலுசு பார்க்கும்போது பிடிச்சிருந்தது. அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு பேர் கெலு. அவளுக்கு வந்து சின்ன கொலுசு பிடிக்காது, அவளுக்கு கொஞ்சம் முத்து வச்ச கொலுசு இல்லாட்டி செயின் வச்ச கொலுசு தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாளா. சரி எடுக்கிறதான் எடுக்கிறோம், அவளுக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி எடுக்கலாமேன்னு இருந்தேன். இது வந்து மேல் முத்தெல்லாம் கரெக்டாக இருந்தது, மேலே வந்து சும்மா செயின் போடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த கொலுசில் வந்து அழுக்கு அதிகமாக ஒட்டாதுங்களாம். நான் போட்டிருக்கிறது வந்து மேலேயும் பூ வந்திருக்குமா, ரெண்டு அடுக்கு செயின் மாதிரி இருக்கும், சீக்கிரமாகவே அழுக்கு பிடிச்சிரும். ஆனால் இது கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கிறனால இங்கே இருக்கிற கடைக்காரர் அப்படி சொன்னார், இந்த கொலுசில் அவ்வளோவா அழுக்கு படியாதுன்னு. இருந்துமே எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி வேணும், நீங்கள் வேறு எடுங்க, எனக்கு வெறும் முத்து வச்சதா வேணும்னு கேட்டிருக்கேன். இதுக்கப்புறம் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு வழியாக எனக்கு பிடிச்சதை எடுத்துட்டாங்க. முன்னாடி பார்த்த கொலுசுக்கும் இதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நம்ம ஊர் மாடல் மாதிரி, நடுவில் ரெண்டு மூணு இடத்துல புள்ளி மாதிரி வச்சு கலர் இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் முத்துமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரியவங்க போடுற கொலுசு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி செயின் வச்ச மாடல் கொலுசு வந்து நான் தமிழ்நாட்டிலையுமே பார்த்துருக்கேன். ஆனால் இதுலேயுமே கொக்கி தான் வரும். நம்ம ஊரில் திருகாணி இருக்கும் இல்லைங்க, அது மாதிரி இங்கே கிடைக்காது, கொக்கி தான் இருக்கும். இன்னொன்று நம்ம ஊரில் வெள்ளி கொலுசு வாங்கினோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது மட மடன்னு இருக்கும், காலில் புண்ணெல்லாம் கூட சில பேருக்கு வந்துடும். எனக்கெல்லாம் கொலுசு போட்டு ஒரு மாதத்துலேயே காலெல்லாம் வீங்கிருச்சு. ஆனால் இங்கே அப்படி வீங்காது. நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் போட்டுட்டு அதுவாக லூஸ் ஆகிரும் இல்லைங்க, அந்த மாதிரி தான் வாங்கும்போதே இருக்கும். அக்கா கொலுசு கையில் எடுக்கும்போது பாருங்களேன், நூலை எடுத்தோம் அப்படின்னா எப்படி சுருண்டு வருமோ அந்த மாதிரி வருதுங்களா. இந்த கொலுசு வந்து ஏழாயிரத்தி சில்லற சொன்னாங்க. அது வந்து வெயிட்டை பொறுத்து தான் சொல்ல முடியும்னு வெயிட் பார்த்துட்டுமே ஏழாயிரத்தி சில்லற சொன்னாங்க. ஆனால் அழகாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ரெண்டாவதாக ஒரு கொலுசு எடுப்பாங்க பாருங்கள். இதுவும் பெரியவங்க போடுறதா. முன்னாடி இருந்த கொலுசு வந்து செயினுக்கு கீழே சின்ன முத்து, அது வந்து சவுண்டு கம்மியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய முத்து, ச கொஞ்சம் சவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மாடல் காமிச்சாங்க. பெரியவங்க போடுற கொலுசு வந்து வெறும் ரெண்டு மாடல் தானே நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இல்லை. கெலவுக்கு கொலுசு பார்க்கும்போது மூவாயிரரூவா கொலுசெல்லாம் நான் காமிச்சேன் இல்லைங்க, அதே மாதிரியுமே பெரியவங்க போடுறதும் இருக்குது.
இப்போ வந்து கெலுக்கு என்ன கொலுசு எடுத்திருக்கோம் அப்படின்னா, நான் கூட ரெண்டாவதாக ஒரு முத்து வச்ச கொலுசு பார்த்தேன்ல, நம்ம ஊர் கொலுசு மாதிரியே இருக்கும்னு, அந்த கொலுசு தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவை சொல்லுங்கள், கட் பண்ணிவிட்டு பற்ற வச்சு தரேன்னு சொன்னாங்க. அப்படி கட் பண்ணிவிட்டு பற்ற வச்சாலும் நம்ம கட் பண்ணியிருக்கிறதே தெரியாது. உடனே நான் பற்ற வச்சு கொடுத்துருவேன்னு சொன்னதும் அக்காவும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால வெயிட் போட்டு பார்க்குறாங்க. இன்றைக்கி இங்கே வந்து வெள்ளி ஒரு கிராம் தொள்ளாயிரத்தி சில்லற சொன்னாங்க. வெயிட் போட்டு பார்த்ததுக்கப்புறம் கெலுவோட கொலுசு ரேட்டு வந்து ஆறாயிரத்தி சில்லற சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்க பழைய கொலுசு, அதுக்கப்புறம் நம்ம வாங்கியிருக்க புது கொலுசை வச்சு பார்க்குறாங்க எந்த இடத்துல கட் பண்ணணும்னு. அதில் ஒரு நாலு பூ தள்ளி அந்த மாதிரி எல்லாருமே பார்த்து சொன்னோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து கட் பண்ணி உடனே கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொண்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அந்த கொலுசை கொண்டுட்டு போனதுக்கப்புறம் கடையில் சும்மா தானேங்க உட்காந்துருந்தோம். ரொம்ப நாளாக நானும் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே போடுற தாலி தங்கத்தில் நான் வாங்கணும், அது எந்த மாதிரி இருக்குது, எப்படியெல்லாம் ரேட்டு வரும்னு பார்க்கலான்னு அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன். அக்கா கேட்ட உடனே பரவாயில்லைங்க, கடைக்காரர் நான் வீடியோ எடுக்கிறனாலேயோ கூட எல்லாமே எடுத்து காமிச்சாங்க. இந்த பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்கல்ல இந்த நாலு தாலியுமே தங்கம். இது வந்து அந்த கருப்பு மணிக்கெல்லாம் ரேட்டு இல்லைங்களா, இந்த டாலருக்கு மட்டும்தான் ரேட்டுங்களா. அதுவும் ரேட்டெல்லாம் கேட்டுட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா இப்போ நான் தொடுறது வந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா சொல்லிட்டாங்க. ஐயையோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது இருபத்தி ரெண்டாயிரரூபா சொன்னாங்க. அதுவும் இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குல்லங்க, அது முப்பத்தஞ்சாயிரரூபா சொன்னாங்கங்க. இப்போ கடைக்காரன் நான் ஒரு டாலர் தொடுறாங்கல்ல, அது வந்து பன்னெண்டாயிரரூபா வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த டாலருக்கு மேலே இருக்க கருகமணி வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் மாற்றிக்கலான்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில் இப்போ தாங்க ஒரு மூக்குத்தி மாற்றினேன். அது வந்து கீழே இருக்கிற பட்டன் எப்போ பார்த்தாலும் கலண்டுட்டே வருதுன்னு சொல்லி கழட்டி வச்சுட்டு ஐநூறுரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி வாங்கியிருக்கேன். அது இங்கே இருக்கிற மூக்குத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற மூக்குத்தி உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் வாங்கினதை விட இது ரொம்ப சின்ன கல் தான். கீழே வந்து கம்பி தான் இருக்கும். நம்ம வந்து சுற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்களாம். தாலியெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மூக்குத்தி எடுக்கலாமா வேணாமான்னு தான் பார்த்தோம். சரி வெறும் மூக்கோட இருந்தாவும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ହୁଁ। ପାଞ୍ଚଶହ ଟଙ୍କା ପରା ନା ପରା।
டைம் இப்போ அஞ்சு மணி ஆக போகுது. உதலால கொலுசு வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் சந்தைக்கு போயிருந்தோம். காமி, அது என்னம்மா, அது என்ன எழுதிருக்கு சொல்லு? டிசிஎஃப்பா? சரி காமி, உனக்கு பிடிச்சிருக்கா?
ନାନୀ ନାନୀ କହୁଦ।
ரொம்பமா பிடிச்சிருக்கு.
என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு.
ரொம்பமா பிடிச்சிருக்கு.
ரொம்பமா பிடிச்சிருக்கா? சரி. ம். அக்கா தான் இன்றைக்கி சேலையெல்லாம் எடுத்து காமிக்க போகிறாங்க. ரெண்டு சேலை ரெண்டு ப்ளவுஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி பழைய வளையல் தான் இருந்ததுங்களா. இங்கே அக்கா போட்டிருக்காங்கல்ல வெள்ளை, அதுக்கப்புறம் சிவப்பு வளையல் எதுவுமே இங்கே போடுற மாதிரி இல்லை. நான் போட்டிருந்தது ரொம்ப பழசாயிடுச்சு. வெள்ளை வளையல் வந்து நம்ம சோப்பு போட்டு கழுவிக்கலாம். ஆனால் சிவப்பு கலர் வளையல் வந்து கலர் மங்கிருச்சு அப்படின்னா அது போட முடியாது. ஏன்னா டெய்லியும் சாப்பாடு சட்டியெல்லாம் கழுவுறோம்ல, அது வந்து அப்படியே தங்கி ரொம்ப பழசாக இருக்கும். அதனால அந்த வளையல்லாம் வாங்கினேன். இந்த பர்பிள் கலர் சேலை ஒன்று, அதுக்கப்புறம் அந்த பிங்க் கலர் சேலை. சேலைக்கு மேட்சாக ரெண்டு ப்ளவுஸ் எடுத்தேன். அதுவும் இங்கே இருக்கிற மாடல் மாதிரி தான். இது அந்த பர்பிள் கலருக்கு, இது வந்து அந்த பிங்க் கலர். இது ரெண்டு எடுத்தேன். அப்புறம் வளையல் வந்து பொட்டு ஒன்று. இந்த வளையல் வந்து கண்ணாடி வளையல். இது அக்கா போட்டிருக்கிற மாதிரி சிவப்பு வளையல். இங்கே பாருங்கள், வெள்ளையும் சிவப்பும் ஒரே மாதிரி வளையல், நடுவில் ஸ்டோன் வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து அகபோலா வளையல். இது வந்து லேமினேஷன் வளையல்னு சொல்லுவாங்க. வெள்ளை வளையல் வந்து தனியாக போட்டோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் பொட்டு வாங்கினேன். இந்த கண்ணாடி வளையல். இவ்வளோ தான். அங்கேருந்து எனக்கு சேலை, ஜாக்கெட்டு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே வாங்கி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு அஞ்சு மணி ஆச்சு. இதுக்கப்புறம் தான் சமைக்கணும். இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அக்கா கிளம்புவாங்கல்ல, அதனால தான். நாளைக்கு வியாழக்கிழமைங்களா, நான் அக்கா ரெண்டு பேரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் இன்றைக்கே சமைக்க போகிறோம். அதனால் இதுக்கப்புறம் தான் எடிட் பண்ணுவேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.